வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் உருப்பாணர். முதல் பாட்டு வந்து காலை பொழுதுக்கான ஒரு பாடல், ஒரு வணக்க பாடல்.
வானம் எல்லாம் மூடி போக வானம் பார்த்து பூமிக்கு தான் வந்தேனே வந்தேனே வந்தேனே. ஏ வானம் எல்லாம் மூடி போக வானம் பொளந்து பூமிக்கு வந்தேனே வந்தேனே வந்தேனே. காலை முழுக்க நிலவெல்லாம் வெளிச்சம் தர வந்தேனே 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 வந்தேனே. மாலை முழுக்க நிலவெல்லாம் இனிக்க மிட்டாய் தந்தேனே வந்தேனே வந்தேனே வந்தேனே. ஏ வானம் எல்லாம் மூடி போக வானம் பார்த்து பூமிக்கு நான் வந்தேனே வந்தேனே வந்தேனே. ஏ வானம் எல்லாம் மூடி போக வானம் போலந்து பூமிக்கு வந்தேனே வந்தேனே வந்தேனே.
எங்க பார்த்தாலும் கூத்து கூத்துக்கு கூத்தாடி கூத்தாடி மனுஷனானே. எங்க பார்த்தாலும் காத்து காத்தோட கூத்தாடி காத்தோட கலந்து நான் போனேன். ஏ வானம் எல்லாம் மூடி போக வானம் பார்த்து பூமிக்கு தான் வந்தேனே வந்தேனே வந்தேனே. ஏ வானம் எல்லாம் மூடி போக வானம் போடன்னு பூமிக்கு வந்தேனே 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 வந்தேனே.
நன்றி. அடுத்த பாடல் தமிழ் எழுத்துக்களான க ச ட த ப ர இந்த சத்தங்களிலிருந்து பிறந்த ஒரு பாடல். ஒரு தமிழுக்கான ஒரு அறத்தை கூறும் ஒரு பாடல்.
கசட தவற கசட தவற கசட தவறகா கசட தவற கசட தவற கசட தவறகா கசட தவற கசட தவற கசட தவறகா கசட தவற கசட தவற கசட தவறகா. கதைய சுருக்கிட்டா விதைய பெருக்கிச்சா அடங்க மறுக்குண்டா. டமர ருரு டமர ருரு டமர ருருடா டமர ருரு டமர ருரு டமர ருருடா டமர ருரு டமர ருரு டமர ருருடா டமர ருரு டமர ருரு டமர ருருடா. வீடு என்னத்தா வீடு என்னத்தா தோண்டி புதைச்சுப்பா தோண்டி புதைச்சுப்பா பறை அடித்துட்டு பறை அடித்துட்டு பறை அடித்துட்டு ரா பறை அடித்துட்டு பறை அடித்துட்டு பறை அடித்துட்டு ரா.
பறை அடித்துட்டு பறை அடித்துட்டு கரை அடித்திடையா, பறை அடித்துட்டு பறை அடித்துட்டு கரை அடித்திடையா. அவரு ராவணோ அவரு பாடனோ அவரு பாடனோ, எவரு ராவணோ அவர் பாடனோ. எவரு ராவணோ அவரு பாடனோ, நயங்க தீர மயங்கி வீழ தோல் திமிரிடவா. வருட நகரலா வருட நகரலா, தொடக்க மறந்த முடிய மறுத்த தமிழ் அழகு கிழா, தொடக்க மறந்த முடிய மறுத்த தமிழ் அழகு கிழா, தமிழ் அழகுக்கு தமிழ் மறுத்த தமிழ் அழகு கிழா, தொடக்க மறந்த முடிய மறுத்த தமிழ் அழகு கிழா, தமிழ் அழகுக்கு தமிழ் அழகுக்கு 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 தமிழ் அழகு கிழா. ராவணோ அவர் பாடனோ பாடனோ, எவரு ராவணோ அவர் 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 பாடனோ, அவர் பாடனோ.
பாபா சாஹேப் டாக்டர் ambedkar எப்படி எல்லாருக்கும் பொதுவானவரோ அதே மாதிரி இயற்கையும் நம்மை சுற்றி இருக்கும் வளம் எல்லாருக்கும் பொதுவானது. அதை பற்றியான ஒரு நாட்டுப்புற பாடல்.
உழுது விளைஞ்ச நிலம் யாருக்கு சொந்தம்? யாருக்கு சொந்தம்? யாருக்கு சொந்தம்? யாருக்கு சொந்தம்? பறவை பறக்குவானோ யாருக்கு சொந்தம்? யாருக்கு சொந்தம்? யாருக்கு சொந்தம்? யாருக்கு சொந்தம்? வளைஞ்சு திரும்பும் நதி யாருக்கு சொந்தம்? யாருக்கு சொந்தம்? யாருக்கு சொந்தம்? யாருக்கு சொந்தம்? கனவுல கரையும் மணல் யாருக்கு சொந்தம்? யாருக்கு சொந்தம்? யாருக்கு சொந்தம்? யாருக்கு சொந்தம்? காடு வெட்டி கரைய வெட்டி ஊரு கட்டி ஒசர கட்டி எல்லை வெட்டி அந்த எல்லை யாருக்கு சொந்தம்? இந்த எல்லை யாருக்கு சொந்தம்? மேடை கட்டி மேசை கட்டி கோட்டை கட்டி ஒளிச்சு வச்ச அந்த ரங்கம், அந்த ரங்கம் யாருக்கு சொந்தம்? இந்த ரங்கம் யாருக்கு சொந்தம்? யானை போகும் பாதை யானை போகும் பாதை அது யாருக்கு சொந்தம்? பேசும் மொழிகள் எல்லாம் யாருக்கு சொந்தம்? வீசும் வாடகாத்து யாருக்கு சொந்தம்? பறந்து விரிஞ்ச கடல் யாருக்கு சொந்தம்? சொந்தம் யாருக்கு சொந்தம்? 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 யாருக்கு சொந்தம்?
Baba Saheb Baba Saheb doctor ambedkar ஓட எழுத்துக்களை நாங்கள் படிக்கும்போது பயங்கர வீரியமாகவும் சீராகவும் பயங்கர இன்டென்ஸாக இருக்கும். அவரோட கருத்தை படித்து அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணி அவரோட நினைவாக ஒரு பாட்டு இப்போ அடுத்து இதுதான் எங்களோட கடைசி பாட்டு.
புது அர்த்தம் தொடு யுத்தம் நீ நித்தம், புத்தம் புது அர்த்தம் தொடு யுத்தம் நீ நித்தம், புத்தம் புது அர்த்தம் தொடு யுத்தம் நீ நித்தம், புத்தம் புது அர்த்தம் தொடு யுத்தம் நீ நித்தம். ஆயிரம் ஆண்டுகளாகிலும் உன் ஆணவம் ஆறலையே, உன் ஆகமம் அடித்தட்ட நெருக்கும் போது நீனும் மாறலையே. ஏறுவோம் படிமத்தை படிக்கட்டாக்கி ஏறுவோம், சேருவோம் சினத்தையும் சீராக்கி சீருவோம். கற்று சேர்த்து முடித்து செய்ய புத்தம் புது அர்த்தம் தொடு யுத்தம் நீ நித்தம், புத்தம் புது அர்த்தம் தொடு யுத்தம் நீ நித்தம், புத்தம் புது அர்த்தம் தொடு யுத்தம் நீ நித்தம், புத்தம் புது அர்த்தம் தொடு யுத்தம் நீ நித்தம். வா வீரவா, வா சேரவா, வெற்றி புலி எழுந்திருக்கவா வீரவா, வா சேரவா, வெற்றி புலி எழுந்திருக்க வீரம் அறிவின் ஆழத்தில் தீரும், நேற்றைய நரகப்பிடி மாறும், சேர்ந்தால் நமக்காக மாறும். புத்தம் பொது அர்த்தம் தொடு யுத்தம் நீ நித்தம், புத்தம் பொது அர்த்தம் தொடு யுத்தம் நீ நித்தம், புத்தம் பொது அர்த்தம் தொடு யுத்தம் நீ நித்தம், புத்தம் பொது அர்த்தம் தொடு யுத்தம் நீ நித்தம்.
செய்தி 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 செய்தி.